எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். கூடவே உங்கள் காரத்துக்கேற்ற வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு மிளகா போட்டிருக்கேங்க. இதனால் த எண்ணெய் ஊற்றாத நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். கரிஞ்சிடக்கூடாதுங்க. இது நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நான் அதே கடாயில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேங்க. கீரைக்கு நிறைய எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, சத சதன்னு ஆகிடும். எண்ணெய் காயிட்டும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிங்க. போட்டு இது நல்லா வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா போதுங்க. வெங்காயம் நறுக்கி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் இப்போ ஒரு கட்டு கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போதைக்கு உப்பு போடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், வதங்கினா கொஞ்சமாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டிங்கன்னா உப்பு நிறைய ஆகிடும். அதனால் நல்லா வதங்கின பிறகு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. தண்ணியெலாம் எதுவும் ஊற்றாதீங்க. அந்த சு இருக்கிற கீரையில் இருக்க தண்ணியிலே நல்லா வதங்கிடும். இந்த டைமில் உப்பு போடுங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. கீரையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிட்டோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கீரை வதங்கிறதுக்குள்ளே நான் தேங்காய், வரமிளகா, பூண்டு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இதை வந்து பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இதை மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த தேங்காய் அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கணுங்க. எல்லா பக்கமும் அந்த தேங்காய் கீரை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து கீரையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாத ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சூப்பரான அரைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.